Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய இருக்கிறார். நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல. ஆமென். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் அதிகாலை ஜெபம், தடைகளை உடைக்கும் ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறபடியால் உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். B2B Familyன்ற YouTube சேனலில் நடந்துகிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆமென். Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். கர்த்தர் என்னுடைய ஜெபத்துக்கு எப்படி பதில் கொடுப்பார்? 4 விதத்துல கர்த்தர் பதில் கொடுப்பேன் என்று இன்னைக்கு உங்க மத்தியில கர்த்தர் பேச போகிறார். எத்தனை பேர் கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்க?
Amen.
பாருங்க, என்னைக்குமே நம்ம தேவன் நமக்கு பதில் கொடுக்கிறது எஸ்ல மட்டுமே பதில் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதாகமத்திலிருந்து பார்க்கும் பொழுது 4 விதத்துல கர்த்தர் பதில் தரார். நம்பர் 1, உங்க ஜெபத்துக்கு எப்படி பதில் வரும்னா, delays are also an answer. ஆமென். பாருங்க, தாமதம் கூட ஒரு பதில் தான். நம்ம நினைக்கிறோம் தாமதமாகுது, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல, எனக்கு பதில் கொடுக்கலன்னு நம்ம நினைச்சு கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒருவேளை என்னோடு கூட இணைந்திருக்கிற என் அன்பு குடும்பத்தாரே, தாமதம் ஆயிக்கொண்டே இருக்கிறது, பல நாட்கள் ஆயிடுச்சு. வாக்குத்தத்தம் வந்தது, அநேகரால வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. ஆனா அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது, அந்த குறிப்பிட்ட காரியம் வாழ்க்கையில் நடைபெறவே மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு இன்னைக்கு நீங்க இணைந்திருக்கலாம். உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார், மகனே மகளே, தாமதமும் என்னுடைய பதில் என்பதை மறந்து விடாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen.
உங்களுக்காக ஒரு வசனத்தை காண்பிக்க ஆசைப்படுகிறேன். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் மாறுவான், நான் ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் செய்வேன். ஆமென். காட்ஸ் டைமிங் என்று ஒன்று இருக்கிறது.
Yes.
God's டைமிங்ல உங்களை நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்கன்னா, சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா, பதில்கள் வித்தியாசமா இருக்கும், அற்புதமா இருக்கும். வேதம் சொல்லுகிறது பாருங்க. இன்னொரு வசனத்தை கூட உங்க மத்தியில வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, thank you Jesus. 2 பேதுரு, மன்னிக்கவும், 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 9வது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லாரும் ஒருவரும் கெட்டு போகாமல் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய பொறுமையா இருக்கிறார். கர்த்தர் தாமதம் பண்றாருன்னு நினைச்சிட்டு கர்த்தர் செய்ய மாட்டாரு, கர்த்தர் வர மாட்டாரு, எனக்கு எந்த அற்புதம் நடக்காதுன்றது அர்த்தம் இல்லைங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஏன் தாமதம் செய்கிறாருன்னா நீங்க கெட்டு போயிடக்கூடாது என்பதற்காக அவர் காத்திருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்தின் பதில்களுக்கு தாமதமாய் இருந்தாலும் காத்திருக்கிற ஒரு கிருபை எனக்கு தாங்க.
ஆண்டவரே, என் ஜெபத்தின் பதில்களுக்கு தாமதமாயிருந்தாலும் காத்திருக்கிற எனக்கு ஒரு கிருபையை தாங்க.
ஆமென். So delays are also an answer.
amen. S.
Amen. இரண்டாவதாக உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் எப்படி பதில் கொடுக்க ஆசைப்படுகிறார்னா, எப்படி கொடுப்பார்னா, மனிதர்களும் ஒரு விதமான பதில். நம்ம நினைக்கிறோம், நம்ம கேட்ட உடனே பரலோகம் திறக்கப்பட்டு மேலிருந்து அப்படியே விழுந்துரும் நம்ம நினைக்கிறோம். வேதாகமத்துல எடுத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள், வேதத்துல இருக்கிற பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில மனிதர்கள் கூட அநேகருக்கு பதிலாய் மாறி இருக்கிறார்கள். எங்க மாறி இருக்கிறார்கள்? வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம். என்னோடு கூட வேதம் வைத்திருந்தீங்கன்னா திருப்பிக் கொள்ளுங்க. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்துல இங்க ஒரு பட்டணத்திற்கு போகிறார்கள். அத்தேனே பட்டணம் என்ற பட்டணத்திற்கு பவுல் செல்கிறார். இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா, ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, கர்த்தரை அறிந்து கொண்டுட்டாங்க, அபிஷேகம் பெற்றுட்டாங்க. ஆனா பவுல் அவர்களோடு இல்லாதது நிமித்தமாக ஜெபத்துக்கு பதில் வரல, எல்லாம் முடிந்து போயிற்று என்ற ஒரு நிலைமையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. இங்க வாசிக்கிறேன் பாருங்க உங்களுக்காக. 1 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், எப்படி எனில் சகோதரரே, யூதேயா தேசத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகளின் பின்பற்றுகிறவர்களாகி அவர்கள் யூதராலே எப்படி பாடுபட்டார்களோ அப்படியே நீங்களும் உங்கள் சுய ஜனங்களாலே பாடுபட்டிருக்கிறீர்கள். அப்ப என்ன நடக்குது? அங்க பாடு அதிகமாகி கொண்டிருக்கிறது. பாடு அதிகமாக அதிகமாக பவுல் கூட இல்லாதது நிமித்தமாக கர்த்தரே இல்லைன்னு நினைச்சிட்டாங்க, ஆண்டவரே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது இந்த பட்டணத்துக்கு பவுல் மூலமாக கர்த்தர் அனுப்பின ஒரு மனிதனுடைய பெயர் தான் தீமோத்தேயு.
ஆமென்.
தீமோத்தேயு அவர்களுக்கு பதிலாக மாறினார்.
ஜீசஸ்.
இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் மாறும்படியாக சில இடத்துல கர்த்தர் தீமோத்தேயுகளை கூட அனுப்புவார்.
ஆமென்.
பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா?
எஸ்.
ஆமென் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால என்னை தேடி தீமோத்தேயுக்கள் வருவார்களாக.
இயேசுவின் நாமத்தினாலே என்னை தேடி தீமோத்தேயுக்கள் வருவார்களாக.
ஆமென். தீமோத்தேயுவை கர்த்தர் அனுப்பும் போது எப்படியாக அனுப்பிச்சார், எந்த நிலைமையில பவுல் மூலமாக அனுப்புறார் பாருங்களேன். 1 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம், இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும். அப்போ சில இடத்துலங்க உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் மனுஷங்களை கர்த்தர் அனுப்பும் போது எப்படி இருக்கும்னா, பிரச்சனையிலிருந்து வெளியே வருகிற ஒரு சூழ்நிலை வரும், பிரச்சனையின் மத்தியில திடப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த அக்கினி சூளைக்குள்ள போகும்போது பாஸ்டர் உள்ள நான்காவதாக குமாரனாக கர்த்தர், மனுஷகுமாரன் போலயே ஒருத்தங்க நடக்கிறாங்க. அப்போ மனிதனாய் கூட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக இறங்கி வருவார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய ஜெபத்திற்கு பதிலாக மனிதர்கள் வருவார்களாக.
இயேசுவின் நாமத்தினாலே என் ஜெபத்துக்கு பதிலாக மனிதர்கள் வருவார்களாக.
அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, யாவரோடும் கூட சமாதானமாய் இருங்கள்.
சமாதானம்.
ஏன்னா ஒருவேளை இன்றைக்கு நீங்க வெறுக்கிற மனிதர்கள் கூட உங்க ஜெபத்திற்கு பதிலாய் மாறலாம். நீங்கள் நிந்திக்கிற மனிதர்கள் கூட உங்க ஜெபத்திற்கு பதிலாய் மாறலாம். ஜாக்கிரதையா இருங்க, யாரையும் பகைத்துக் கொள்ளாதீங்க, யாரையும் நிந்திச்சிடாதீங்க. கூடுமான அளவுக்கு எல்லாரோடும் கூட சமாதானமாய் இருங்க. ஆமென் சொல்லுங்க. சமாதானத்தின் கிருபை எனக்கு தாங்கப்பா.
சமாதானமாய் வாழ்கிற கிருபையை தாங்கப்பா.
அடுத்தது மூன்றாவதாக உங்க ஜெபத்துக்கு பதில் எப்படி வரும்னா, no is also an answer.
Answer.
நம்ம நினைக்கிறோம் எஸ் மட்டும்தான் ஆன்சர் நினைக்கிறோம். வேதாகமத்துல 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல தாவீது கர்த்தரிடத்துல என்கொயர் பண்றார். ஆண்டவரே, இவர்களை, இந்த பெலிஸ்தியர்களை எதிர்க்க நான் போலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுவாரு, போகாத, நான் காண்பிக்கிற வழியில சுற்றி போன ஆண்டவர் சொல்லுவார். ஏன் ஆண்டவர் சுற்றி போ சொன்னார்னா, ஒருவேளை தாவீது நேரா போயிருந்தார்னா அவங்க ஆல்ரெடி வெயிட் பண்றாங்க, எப்ப தாவீது வருவாருன்னு சொல்லி அவங்க காத்திருக்கிறாங்க யுத்த படைகளோட. தாவீத அவங்க ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருப்பாங்க. கர்த்தர் போகாதேன்னு சொன்னது கூட தாவீதுக்கு பதிலாய் மாறினது. என்னைக்குமே ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, உங்க ஜெபத்திற்கு கர்த்தர் நோன்னு சொல்றாருன்னா நீங்க ஒண்ணு புரிந்து கொள்ளணும், நீங்க ஜெபித்ததை காட்டிலும் நீங்கள் விரும்புகிறதை காட்டிலும் மேலான ஒன்றை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதனாலதான் உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் ஃபர்ஸ்ட் நோ என்று சொல்லுகிறார். ஆமென். சொல்லுங்க, ஏசப்பா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை ஏற்றுக்கொள்ள எனக்கு ஒரு இருதயத்தை தாங்க.
ஏசப்பா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை ஏற்றுக்கொள்ள அது எனக்கு ஒரு இருதயத்தை தாங்க.
ஆமென். சோ 3 பதில்களை பார்த்தோம். கடைசியாக உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் எப்படி வரும்னா, ஆவியானவரே உங்க ஜெபத்திற்கு பதிலாய் வருவார்.
ஆமென்.
அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் 8வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலன் அடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தங்களும் சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
பலனடை. ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு டெஸ்டிமனியை உண்டு பண்ணணும்னா உங்க வாழ்க்கையில ஆவியானவரை அனுப்புவார். நீங்க ஜெபிக்கும் பொழுது டக்குன்னு ஜெபத்தை முடிச்சுட்டு போயிடாதீங்க, அபிஷேகம் வர வரைக்கும் காத்திருங்க.
ஆமென். காத்திருக்கணும்.
உங்க மேல அபிஷேகம் பொங்கி வழியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், அப்போஸ்தலர்ல பேதுரு ஒரு ஊருக்கு போறாரு, ஜெபிக்கிறாரு, அவர்கள் மேல ஆவியானவர் இறங்குறாரு.
எஸ்.
இறங்குனதுக்கு பிற்பாடு என்ன நடக்குதுன்னா, எல்லாருக்கும் அவர்கள் மேல் பயம் உண்டாயிற்று, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆமென். சோ பரிசுத்த ஆவியானவர் தாங்க புதிய உடன்படிக்கையின் மிகப்பெரிய பதில்.
ஆமென்.
உங்க ஜெபத்துல பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவர் கொடுக்கிற வார்த்தையை கேட்க நீங்க மறந்துடாதீங்க.
ஆமென்.
சோ 4 விதத்துல உங்க ஜெபத்துக்கு கர்த்தரால பதில் கொடுக்க முடியும். நம்பர் 1, தாமதங்களும் பதில்தான். நம்பர் 2, நோன்றது பதில்தான். நம்பர் 3, மனிதர்களும் உங்களுக்கு பதில்தான். நம்பர் 4, ஆவியானவர் நம்மளுடைய அல்டிமேட் பதிலாக இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்க ஜெபத்தை குறித்து எங்களுக்குள்ளாக ஒரு சந்தேகம் இருந்ததுப்பா.
ஹல்லேலூயா. Thank you Jesus.
ஏன் இவ்வளோ ஜெபிக்கிறனே, எனக்கு பதில் வருமா?
ஆமாம்.
கர்த்தர் எனக்கு பதில் தருவாரா? ஏன் எனக்கு இவ்வளோ தாமதமாகுது? ஏன் இந்த ஜெபத்தை, இந்த குறிப்பிட்ட காரியத்தை ஜெபம் பண்ணும்போது இத்தனை நாள் பதில் வரல?
ஆமென்.
ஏன் நான் ஆண்டவர் தான் எனக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைச்சேன், ஆனா ஏன் மனுஷங்க வந்தாங்க? ஆண்டவரே, இந்த எல்லா கேள்விக்கு இன்னைக்கு நீர் எங்களுக்கு பதில் கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா. உன் மேலாக இருக்கிற விசுவாசத்தை எங்களுக்குள்ளாக நீங்க ஸ்திரப்படுத்துனதுக்காய் நன்றி.
ஹல்லேலூயா. ஸ்திரப்படு, ஸ்திரப்படு.
இன்னைக்கு இந்த கேட்ட வார்த்தையினால ஜனங்கள் பலனடைவார்களாக என்று பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தால் நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
பெரிய மேன்மைகளை எங்க ஜனங்களுக்கு தாங்கன்னு ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, நீங்க பயப்படாதீங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. ஆமென்.
ஆமென்.
சோ தேவன் வந்து எப்பொழுதுமே எஸ்ன்ற பதில் மாத்திரம் இல்ல, நோன்ற கூட பதில கூட கர்த்தர் தருவார். ஆமென். சோ அதனால கலங்காதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் நோன்னு சொல்றாருன்னா அது உங்க வாழ்க்கையில இருக்க நான்சென்ஸை எடுக்கிறதுக்காக தான் சொல்றாரு. ஆமென்.
ஆமென். ஆமென்.
நன்மையை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு அவர் சொல்லவே மாட்டாரு. நாளை காலை 11:30 மணிக்கு நமக்கு சிட்டி சர்ச்சில் விடுதலை கூட்டம் நடக்க இருக்கிறது. வந்து இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.
Bye bye.